பசையின் வாசிப்புகளில் பார்த்திபன் கனவு மூன்றாம் பாகம் பலிபீடம் காட்டாற்ற கரையோடு மேற்கு நோக்கி இரண்டு நாடிகை தூரம் போனதும் குள்ளன் தென்புறமாக திரும்பி அடர்ந்த காட்டுக்குள் புகுந்து சென்றான் காட்டை தாண்டியதும் அப்பால் ஒரு பெரிய மேடு இருந்தது அந்த மேட்டின் மேல் குள்ளன் வெகு லாவகமாக ஏறினான் குதிரையில் ஏறுவதற்கு கொஞ்சம் சிரமப்பட்டன மேட்டின் மேல் ஏறியதும் அது ஒரு ஏரிக்கரை என்று தெரிந்தது அதோ என்று குள்ளன் சுட்டிக்காட்டிய இடத்தை விக்கிரமனும் பொன்னனும் நோக்கினான் மொட்டை மொட்டையான மலைக்குன்றுகளும் அவற்றின் அடிவாரத்தில் அடர்த்தியாக வளர்ந்திருந்த குட்டையான மரங்களும் நூற்றுக்கணக்கான தீவர்த்திகளின் வெளிச்சத்தில் அரைகுறையாக தெரிந்தன அந்த மலையடிவார நடமாடிக் கொண்டிருந்த உருவங்கள் மனிதர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்றாலும் தூரத்தில் இருந்து பார்க்கும் போது பேய்பிசாசுகள் தான் நடமாடுகின்றனவோ என்று எண்ணும்படி இருந்தது பயங்கரத்தை அதிகமாக்குவதற்கு அந்த இடத்திலிருந்து இருந்து தாரை தப்பட்டைகளின் முழக்கம் உடுக்கடிக்கும் சத்தம் இவையெல்லாம் கலந்து வந்து கொண்டிருந்தன விக்ரமன் பொன்னன் இருவருக்குமே உள்ளுக்குள் திகழாய்த்தான் இருந்தது ஆனாலும் அவர்கள் திகளை வெளிக்கு காட்டாமல் குள்ளனை பின்பற்றி ஏரிக்கரையோடு சென்றார்கள் குள்ளனுடைய நடை வேகம் இப்போது இன்னும் அதிகமாயிற்று அவன் ஏரிக்கரையோடு சற்று தூரம் போய் ஜலம் வறண்டிருந்த இடத்தில் இறங்கி குறுக்கே ஏரியை கடந்து செல்லலானான் அவனை பின்தொடர்ந்து விக்கிரமனும் பொன்னனும் குதிரைகளை செலுத்தினார்கள் குதிரைகளும் பீதி அடைந்திருந்தன என்பது அவற்றின் உடல் நடுக்கத்தில் இருந்து தெரிய வந்தது இன்னொரு கால் நாழிகைக்கெல்லாம் அவர்கள் குன்றின் அடிவாரத்து காட்டுக்குள் வந்து சேர்ந்தார்கள் அங்கே குதிரைகள் நடுக்கம் அதிகமானபடியால் விக்கிரமனும் பொன்னனும் குதிரைகள் மீது இருந்து இறங்கி அவற்றை மரத்தில் கட்டினார்கள் பிறகு காட்டுக்குள் பிரவேசித்தார்கள் தீபத்தேலின் வெளிச்சத்தில் ஆங்காங்கே ஜனங்கள் ஆவேசம் வந்தது போல் ஆடுவதையும் சிலர் மஞ்சள் வஸ்திரம் தரித்து கண்மூடி தியானத்தில் இருப்பதையும் சிலர் அடுப்பு மூட்டி பொங்கல் வைப்பதையும் இன்னும் சிலர் கத்திகளை பாறைகளில் தீட்டிக்கொண்டிருப்பதையும் சிலர் உடுக்கடிப்பதையும் பார்த்து கொண்டு போனார்கள் திடீரென்று மரங்கள் இல்லாத வெட்டவெளி தென்பட்டது அந்த வெட்டவெளியில் வலதுபுறத்தில் ஒரு மொட்டை குன்று நின்றது அதில் பயங்கரமான பெரிய காளியின் உருவம் செதுக்கப்பட்டு அதன் மேல் பலவளப்பான வர்ணங்கள் பூசப்பட்டிருந்தன காளியின் கண்கள் உருட்டி விழித்துப் பார்ப்பது போலவே தோற்றம் அளித்தன அந்த உருவத்துக்கு பக்கத்தில் சிலர் கும்பலாக நின்றார்கள் அவர்களுக்கு நடுமத்தியில் எல்லோரையும் விட உயர்ந்த ஆகிருதியுடனும் தலையில் செம்பட்டை மயிருடனும் கழுத்தில் கபால மாலையுடனும் நெற்றியில் செஞ்சந்தனமும் குங்குமமும் அப்பிக்கொண்டு கபால பைரவர் நின்றார் அவருக்கு பின்னால் ஒருவன் நின்று உடுக்கை அடித்துக் கொண்டிருந்தான் கபால பைரவருடைய கண்கள் அப்போது மூடியிருந்தன அவருடைய வாய் ஏதோ முணுமுணுத்துக் கொண்டிருந்தது அவர் உடம்பு லேசாக முன்னும் பின்னும் கொண்டிருந்தது மகா கபால பைரவர் நின்ற குன்றின் அடிவாரத்திற்கு எதிரே கொஞ்ச தூரத்தில் ஒரு சிறு பாறை இருந்தது இயற்கையாகவே அது பலிபீடம் போல் அமைந்திருந்தது அந்த பலிபீடத்தின் மேல் சிவனடியார் கையும் காலும் உடம்பும் கயிர்களால் கட்டப்பட்டு கிடந்தார் அவருடைய கண்கள் நன்றாக திறந்திருந்தன அங்கும் இங்கும் அவருடைய கூடிய கண்கள் சுழன்று சுழன்று பார்த்து கொண்டிருந்தன பலிப்பீடத்துக்கு பக்கத்து ஒரு ராட்சச உருவம் கையிலே பிரம்மாண்ட கத்தியுடன் ஆயத்தமாய் நின்றது மகா கபால பைரவர் கண்ணை திறந்து பார்த்து இட வேண்டியதுதான் உடனே சிவனடியாரின் கழுத்தில் கத்தி விழுந்துவிட சித்தமாக இருந்தது மேலே விவரித்த காட்சியெல்லாம் விக்ரமன் ஒரு நொடி பொழுதில் பார்த்து கொண்டான் பின்னர் ஒரு கணம் கூட அவன் தாமதிக்கவில்லை கையில் கத்தியை எடுத்து வீசிக்கொண்டு ஒரே பாய்ச்சலில் பழிவு எடுத்து சென்றான் அந்த ராட்சச உருவத்தின் கையில் இருந்த கத்தியை தன் கத்தியினால் ஓங்கி அடிக்கவும் அது தூரத்தில் போய் விழுந்தது உடனே சிவனடியாரின் பக்கத்திலே வந்து நின்று கொன்றான் தன்னை பின்தொடர்ந்து வந்திருந்த பொன்னனை பார்த்து பொன்னா ஏன் நிற்கிறாய் கட்டுக்களை உடனே விடு விடுகின்றான் இவ்வளவும் கண்மூடி கண் திறக்கும் நேரத்தில் நடந்து விட்டது சுற்றிலும் நின்றவர்கள் எல்லோரும் ஆஹா என்று கூச்சலிட்டதை கேட்டு கபால பைரவர் கண் பார்த்தார் நிலைமை இன்னதென்று தெரிந்து கொண்டார் நிதானமாக நடந்து பழிவெடுத்து கருகில் வந்து விக்கிரமனை உற்று பார்த்தார் ஹாஹா ஹா என்று அவர் நகைத்த ஒளி குன்றுகளும் பாறைகளும் அடந்த அந்த வனாந்தர பிரதேசமெல்லாம் பரவி எதிரொலி செய்தது அதை கேட்பவர்களுக்கெல்லாம் மயிர்கூச்சு உண்டாயிற்று இதற்குள் என்னவோ மிகவும் நடக்கிறது என்று அறிந்து நாலா பக்கத்தில் இருந்தும் ஜனங்கள் ஓடி வந்து பலிபீடத்தை சூழ ஆரம்பித்தார்கள் அதை கண்ட மகா கபால பைரவர் தமது ஒற்றை கையை தூக்கி ஹூம் என்று கர்ஜனை செய்தார் ஹா அவ்வளவுதான் எல்லோரும் சட்டென்று விலகிச் சென்று சற்று தூரத்திலேயே நின்றார்கள் கீழே விழுந்த கத்தியை எடுத்துக்கொண்டு வந்த ராட்சசனும் அந்த ஹூங்காரத்துக்கு கட்டுப்பட்டு தூரத்தில் போய் நின்றான் பொன்னனும் நின்ற இடத்திலேயே செயல் இழந்து நின்றான் மகா கபால பைரவர் விக்ரமனை உற்று பார்த்தவன் வண்ணம் கூறினார் பில்லாய் நீ பாத்திப சோழனின் மகன் விக்ரமன் அல்லவா தக்க சமயத்தில் நீ வந்து சேர்வாய் என்று காளி மாதா உண்மையாயிற்று மாதாவின் மகிமையே மகிமை காந்த சக்தி பொருந்தி அவருடைய சிவந்த கண்களின் பார்வையிலிருந்து விலகிக்கொள்ள முடியாதவனாய் விக்ரமன் பிரமித்து நின்றான் பில்லாய் உன்னை தேடிக்கொண்டு நான் மாமல்லபுரத்துக்கு வந்தேன் அதற்குள் அந்த பித்தன் மாரப்பன் தலையிட்டு காரியத்தை கெடுத்து விட்டான் ஆனாலும் இன்றிரவு நீ இங்கு எப்படியும் வருவாய் என்று எதிர்பார்த்தேன் மந்திரத்தால் கட்டுண்ட நாக சர்வத்தின் நிலைமையில் இருந்த விக்கிரமன் விம்முகின்ற குரலில் நீர் யார் எதற்காக என்னை எதிர்பார்த்தீர் என்றான் எதற்காகவா இன்றிரவு இந்த தட்சண பாரத தேசத்தில் காளிமாதாவின் சாம்ராஜ்யம் ஸ்தாபிதமாகப் போகிறது இந்த சாம்ராஜ்யத்திற்கு உனக்கு இளவரசு பட்டம் கட்ட வேண்டும் என்று மாதாவின் கட்டளை என்றார் கபால பைரவர் அப்போது எங்கிருந்தோ கிளிக் என்ற பரிகாச சிரிப்பின் ஒலி எழுந்தது கபால பைரவரும் விக்ரமனும் உள்பட அங்கிருந்தவர்கள் அனைவரும் மக்கம் பக்கம் திரும்பி பார்த்தார்கள் ஆனால் சிரித்தது யார் என்பதை கண்டுபிடிக்க யாதொரு வழியும் தென்படவில்லை விக்கிரமனை எத்தனை நேரமும் கட்டியிருந்த மந்திர பாசமானது மேற்படி சிரிப்பின் நாள் ஒலியின் நாள் அறுவிட்டது அவன் சிவனடியாரை ஒருமுறை பார்த்துவிட்டு திரும்பி கபால பைரவரை நேருக்கு நேர் நோக்கினான் நீ சொல்வது ஒன்றும் எனக்கு விளங்கவில்லை எனக்கு இளவரசு பட்டம் கட்டப்போவதாக சொல்கிறீ அது உண்மையானால் முதலில் நான் செய்யப்போகும் காரியத்துக்கு குறுக்கே நிற்க வேண்டாம் இதோ இந்த பழிவீடத்தில் கட்டுண்டு கிடக்கும் பெரியார் எங்கள் குலத்தின் நண்பர் எனக்கும் என் நன்னைக்கும் எவ்வளவோ பரோபகாரம் செய்திருக்கிறார் அவரை விடுதலை செய்வது என் கடமை என் கையில் கத்தியும் என் உடம்பில் உயிரும் இருக்கும் வரையில் அவரை பலியிடுவதற்கு நான் விடமாட்டேன் என்று சொல்லி விக்ரமன் பலிபிடத்தை நெய் சிவனடியாரின் கட்டுக்களை வெட்டி விட தனித்தான் நில் என்ற பெரிய கர்ஜனை செய்தார் கபால வைரவர் அஞ்சா நெஞ்சம் கொண்ட விக்ரமனை கூட அந்த கஜனை சிறிது கலங்க செய்து விட்டது அவன் துணுக்குட்டு ஒரு கணம் ஸ்தம்பித்து நின்றான் சிவனடியாரின் கட்டுக்களை வெட்டுவதற்காக அவன் நீட்டிய கத்தி நீட்டியபடியே இருந்தது கபால பைரவர் மறுபடியும் உரத்த குரலில் பில்லாய் விக்ரமா இந்த போலி சிவனடியார் இந்த வஞ்சக வேஷதாரி இந்த பொய் ஜடா மகுடதாரி யார் என்று அறிந்தால் இவ்விடம் சொல்ல மாட்டாய் இவரை காப்பாற்றுவதற்கு இவ்வளவு முனைந்து நிற்கவும் மாட்டாய் என்றார் அவருடைய குரலில் துணித்த ஆத்திரமும் அழுத்தமும் விக்ரமனை திகைப்படையச் செய்தன சிவனடியார் பல்லவ ராஜ்யத்தின் ஒற்ற தலைவன் என்று தான் முன்னமே சந்தேகித்ததும் அவனுக்கு நினைவுக்கு வந்தது கபால பைரவர் மீண்டும் இந்த வேஷதாரியையே கேள் நீ யார் என்று தைரியம் இருந்தால் சொல்லட்டும் என்று அடி தொண்டையின் கர்ஜனை செய்தார் விக்ரமன் பார்த்தான் அவருடைய முகத்தில் புன்னகை தவழ்வதைக் கண்டான் அதே சமயத்தில் விக்ரமா கபால மாலை அணிந்த இந்த வஞ்சக வேஷதாரியார் என்று முதலில் கேள் தைரியம் இருந்தால் சொல்லட்டும் என்று இடிமுழக்கம் போன்ற ஒரு குரல் கேட்டது இவ்வாறு கேட்டுக்கொண்டு பக்கத்தில் இருந்த பாறையின் மறைவில் இருந்து ஒரு உருவம் வெளிப்பட்டது அங்கிருந்தவர்கள் அத்தனை பேருடைய கண்களும் அந்த உருவத்தின் மேல் விழுந்தன தீவர்த்தி வெளிச்சம் அந்த முகத்தில் விழுந்த போது ஆ என்ற வியப்பொலி ஏக காலத்தில் அநேகருடைய வாயில் இருந்து எழுந்தது விபூதி ருத்ராட்சம் அணிந்து முகத்தில் ஞான ஒளி வீசி தோன்றிய பெரியாரை பார்த்ததும் விக்கிரமனுக்கு என்றும் இல்லாத வயபக்தி உண்டாயிற்று வந்தவர் வேறு யாரும் இல்லை பல்லவ சாம்ராஜ்யத்தின் பழைய சேனாதிபதியும் பாதாவி கொண்ட மகாவீரருமான சிறு தொண்டர் தான் தொடரும் வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க இந்த போன்ற வரலாற்று கதையெல்லும் விரும்பி கேட்கிற உங்க நண்பர்களுக்கு இத வந்து ஷேர் பண்ணுங்க உங்க கமெண்ட்டுகளையும் நீங்க வந்து பதிவு பண்ணுங்க அப்பதான் எனக்கு உற்சாகமாக இருக்கும் நன்றி